ஆம்பூர் அருகே விவசாய நிலத்தில் மேய்ச்சலுக்கு விடப்பட்டிருந்த பசுமாடு நாட்டு வெடி வெடித்து வாய் கிழிந்த நிலையில் படுகாயம். ரத்தம் சொட்ட சொட்ட ஆபத்தான நிலையில் இருந்த பசுமாட்டினை கண்டு மாட்டின் உரிமையாளர் மற்றும் கிராம மக்கள் கண்ணீர். வாயில்லாத பசுமாடுகளுக்கு நாட்டு வெடி வைக்கும் சமூக விரோதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அப்பகுதி மக்கள் கோரிக்கை. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த வெங்கடசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட ராளகத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தசாமி மஞ்சுளா தம்பதியினர். இவர்களுக்கு 4 பிள்ளைகள் உள்ள நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கோவிந்தசாமி கரும்பு ஆலையில் பணி செய்து கொண்டிருந்த போது ஏற்பட்ட விபத்தில் கையை இழந்து எந்த பணியையும் செய்ய முடியாமல் வீட்டில் இருந்து வரும் நிலையில் அவரது மனைவி மஞ்சுளாதான் பிள்ளைகளை காப்பாற்ற 5க்கும் மேற்பட்ட பசுமாடுகளை வைத்து அதில் வரும் வருமானத்தை ஈட்டி வந்துள்ளார். இந்த நிலையில் வழக்கம் போல மஞ்சுளா தனது மாடுகளை அதே பகுதியில் உள்ள ராமமூர்த்தி என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் மேய்ச்சலுக்கு விட்டிருந்த நிலையில் திடீரென மாட்டின் அருகில் பலத்த சத்தம் கேட்டு புகை வருவதை அறிந்த மஞ்சுளா அருகில் சென்று பார்த்தபோது மாட்டின் வாய்ப்பகுதியில் கிழிந்த நிலையில் பலத்த காயமடைந்து ரத்தம் சொட்ட சொட்ட ஆபத்தான நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அப்பகுதி மக்களுக்கு தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்த அப்பகுதி மக்கள் சிலர் காவல்துறை மற்றும் வனத்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த உமராபாத் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதியில் வன விலங்குகளை வேட்டையாட சமூக விரோதிகளால் வைக்கப்பட்ட நாட்டு வெடிகுண்டால் இதுபோன்ற செயல் ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவம் குறித்து தகவல் அளித்தும் கால்நடை மருத்துவர் மற்றும் வனத்துறையினர் நீண்ட நேரமாகியும் அங்கு வராததால் வாய் கிழிந்து ரத்தம் சொட்ட சொட்ட ஆபத்தான நிலையில் இருந்த பசு மாட்டினை கண்டு மாட்டின் உரிமையாளர் மஞ்சுளா மற்றும் அப்பகுதி மக்கள் கண்ணீர் விட்டு அழுதனர். கணவர் கையை இழந்து வேலை எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருப்பதால் தங்களது குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்காக மாடுகளை வைத்துக் கொண்டு அதில் வரும் வருமானத்தை வைத்து வாழ்ந்து வருவதாகவும் தற்போது கடன் பிரச்சினை இருப்பதால் அரசு நிதி உதவி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆம்பூர் அருகே தமிழக ஆந்திர எல்லை பகுதிகளில் உள்ள மலையடிவாரங்கள் மற்றும் விவசாய நிலங்களில் மேய்ச்சலுக்கு விடப்படும் கால்நடைகள் நாட்டு வெடி வெடித்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் காயமடைந்து வருவது வாடிக்கையாகி வருவதால் தொடர்ந்து சமூக விரோதிகள் வன விலங்குகளை வேட்டையாட நாட்டு வெடிகளை வைத்துவிட்டு செல்கின்றனரா என்ற கோணத்தில் வனத்துறை மற்றும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.